ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் இருபத்தொன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்று சர்வ அமாவாசை திதி வருகிறதுங்க. நம்ம இந்த Sri Ram Astro யூடியூப் சேனலில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி சொ போட்டுட்ருக்கோம். அஸ்வினி, பரணி அப்படி ரேவதி வரைக்கும் போட்டுட்ருக்க வரோம். நீங்கள் அந்த நட்சத்திரத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பதிவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு அனுப்புவீங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். அதை பார்த்து பயனடையுங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. ராசிநாதனுடைய நிலை எப்படி இருக்கிறது? நாலாம் இடத்துல உச்ச நிலை பெற்றிருக்கார். சூப்பருங்க. அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பது, அதுவும் உச்ச நிலையில் இருப்பது ரொம்ப அற்புதங்க. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம் இந்த வாரம். இந்த வாரம் ராசியில் குரு இருக்கார், மூணுல கேது இருக்கார், அது இன்னும் சூப்பர். நாலுல ராசிநாதன் இருக்கார். அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் குரு பார்வையில் இருக்கார். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதில் ராகு இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
சிறப்பாக இருக்கும். ராசிநாதன் உச்சம் அடைகிறார். அவர் இன்னும் பன்னெண்டு மாசமாக உச்சமாக இருக்க போகிறாரு. அதெல்லாம் மாத கிரகங்கள். அப்போது ராசிநாதன் உச்சமாக இருக்காருன்னா இந்த வாரம் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் சாதிக்க போகிறார்கள், சரித்திரம் படைக்க போகிறார்கள். ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. ஒரு ஸ்டேஜில் இருக்கிறீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு நகர போகிறீங்க, உயர போகிறீங்கன்னு அர்த்தம். டெஃபினட்டாக நடக்கும். மூணில் இருக்கும் கேது பகவான் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வருமோ ஒழிய தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மூணுல ராகு கேதுக்கள் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கிற முயற்சி இமாலய வெற்றி பெறும். நல்ல சம்பாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறோம். நாலில் புதன் உச்சம் என்று சொன்னால் மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருக்க போகிறார்கள். படிக்கிற பிள்ளைங்க நாலாம் இடம் கல்வி ஸ்தானங்க. படிக்கிற பிள்ளைகள் ரொம்ப நல்லா படிப்பாங்க, சூப்பராக படிப்பாங்க, ஷைன் பண்ணுவாங்க. அங்கே சூரியன் இருக்கார். அஃப்கோர்ஸ் சனி பார்வையில் இருந்தாலும் புதன் சனிக்கு நண்பன், ஆனால் சூரியன் அகெயின்ஸ்ட், எதிர்ப்பு. அப்போ சூரியன் பா இருந்தாலும் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம், சந்தோஷ சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க முயற்சி பண்ணுவீங்க. சனி பார்வையில் இருக்குது. உங்கள் டாக்கு வாங்குகிற டாக்குமெண்டேஷன் அதாவது பார்த்து வாங்குங்க. அப்படியே நீங்கள் முடித்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேதுனுடைய பிடியில் இருக்கிறதால டாக்குமெண்டேஷனில் ஏதாவது ஒரு சில பிழைகள் வந்துடும். நீங்கள் அதை சரி பார்த்துக்கணும். இல்லை ஏற்கனவே வாங்கியிருக்கலாம், அதில் டாக்குமெண்டேஷனில் பிழை இருக்கும். இல்லை வாங்க போகிற ப்ராப்பர்ட்டிலையும் எச்சரிக்கையாக பார்த்து உன்னிப்பாக பார்த்து வாங்கணும். மற்றபடி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது. ஆறாம் இடத்து அதிபதி ஐந்தில் அமர்ந்து குரு பார்வை பெற்று பதினோராம் இடத்தை பார்ப்பதால் புதிதாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் தொழில் துவங்கலாம். அற்புதமாக செல்லும், சாதிப்பீர்கள். உத்தியோ படித்து முடித்த இளைஞர்கள் உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணிடுவீங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். எதிரிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த அஞ்சிக்குடையவன் நாலில் இருக்கார். எதிரிகள் ஒன்றும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. அஞ்சிக்குடையவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கிரனாக இருக்கிறார். அவர் வந்து மூணாம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு நிலை தான், ஒன்றும் குறை கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமணம் ஆகாதவர்களுக்கு, இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய நேரம். சூப்பர். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளும் நீங்களும் அரவணைச்சு போவீங்க. கூட்டு தொழிலில் மேற்கொண்டு கடன் உடனே வாங்கி இன்னும் விரிவாக்கம் பண்ணி அதில் ஒரு நல்ல காசு பணம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். கௌரவம், புகழ், அந்தஸ்து உயர்வடக்கு உயர்வடைய உயர்வடையக்கூடிய காலம். ஒன்பதில் ராகு, தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும், தேக ஆரோக்கிய பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டு கொடுத்து போங்க. ஒரு சிலர் வெளிநாடு போகணுன்னு ஒரு அமைப்பு இருக்கும். அது உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக செல்லலாம். எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொல்லலாம். இல்லைன்னா ஒரு சிலர் ஆன்மீக பயணமாக நாங்கள் போக போகிறோங்க, இன்ப சுற்றுலா போகிறோங்க, வெளிநாடு போகிறோங்க, வெளி மாநிலம் போகிறீங்கன்னு ஜாலியாக போயிட்டு வரலாம். ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. நீங்கள் வெளிநாடு போங்க, தாராளமாக போங்க. பத்தில் இருக்கும் சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும், மேலே மணிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. அதனால் ரொம்ப மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. பல்ல கடிச்சிட்டு வேலை பாருங்கள். டார்ச்சர் இருக்கும், மேலதிகாரி சக ஊழியர்கள் இதை பண்ணிட்டு போங்க, இதை செய்யுங்கன்னு டார்ச்சர் பண்ணுவாங்க. இருந்தாலும் நீங்கள் பொறுமை காத்து அதை வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வேலை இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக வேலை பார்க்கக்கூடிய தருணம்.
வேலை பார்த்தா தாங்க மேலே இடத்துல செல்வாக்கு கிடைக்கும். இல்லைன்னா போகணும், வீட்டுக்கு போகணும்னு நினச்சிடுவாங்க. எச்சரிக்கையாக இருக்கணும். பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது. அயன சயன போகம் கெடுக்கிறது. அதனால் வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. சந்தோஷமாக எது எப்படி இருந்தாலும் எது நடந்தாலும் பரவாயில்லைங்க அப்படின்னு சில பேர் ஜாலியாக இருப்பாங்க. எதை பற்றி don't care master, எதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அப்படி இந்த கிரகங்கள் உங்களை ஆட்டி அதாவது நடத்தி வைக்கிறது. கிரகங்கள் கையில் தாங்க இருக்குது, எதுவும் நம்ம கையில் இல்லைங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் உத்தியோகம் கடன், அதாவது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அப்போ பாக்கியமான சூழல் தான். பத்துக்குடையவனே ஏழுக்கும் பத்துக்கும் உடையவன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ தொழில் சிறப்பாக தாங்க போகும். நீங்கள் வங்கிகளின் மூலமாக அல்லது அரசின் மூலமாக கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்யலாம், அல்லது இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணலாம். இல்லை வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போங்க, நல்லா சம்பாதிக்கலாம். மொத்தத்தில் சம்பாத்தியம் நிச்சயமாக இருக்க போகிறது, சாதிக்க போகிறீர்கள். மூணாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கார். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழப் போகிறீர்கள். வீட்டில் ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆயிடுச்சு, அது என்னங்க பத்து வருஷம் ஆயிடுச்சு, தூக்கி போடுங்க, வேறு வாங்கிக்கலாம், வேறு வாங்கிக்கலாம். டிவி அது போல் சரியாக போகலை, சரி வேறு ஏதோ வாங்கிக்கலாம் டிவியை அப்படின்னு. அதுபோல் ஒவ்வொன்றா வீட்டுக்கு தேவையானதை வாங்குவீங்க. பிள்ளைகளுக்கு தேவையான கம்ப்யூட்டர், லேப்டாப் போன்ற சாதனங்கள் வாங்குவீங்க. பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு நகை நட்டு வாங்கி கொடுப்பீங்க, தங்க தங்கம் வாங்கி தருவீங்க. டெஃபினட்டாக அணிகலன்கள் வாங்கி அழகு பார்ப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ராசிநாதன் உச்சமாக இருக்கிறதால பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், வங்கி வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், இன்சூரன்ஸில் வேலை பார்க்குறவங்க, வழக்கறிஞர்கள், மற்றபடி ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான நேரம், காலம். இப்போ தொழில் சிறப்பாக இருக்குது, பண வரவு கண்டிப்பாக இருக்குது, இப்போ குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. ஸோ டென்ஷன் இல்லாத சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாரம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.